இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், ஒகேனக்கல்லில் நீர்வரத்து நேற்று 14,000 கனஅடியில் இருந்த நிலையில் தற்போது 16,000 கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், மீண்டும் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 மாதங்களாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழை பெய்வதும் குறைவதுமாகவே உள்ளது. இதனால் கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவை எட்டினால கர்நாடகா மாநிலத்திலிருந்து தண்ணீர் திறந்துள்ளனர். தொடர்ந்து தமிழக பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று மாலை தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு நீர்வரத்து 14,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை 6 மணி நிலவரப்படி மேலும் அதிகரித்து 16,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து தமிழக எல்லையான பிலிகுண்டு, அஞ்செட்டி, நாட்ராப்பாளையம், கேரெட்டி பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து மேலும் படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் பரிசல் நீக்கவும் ஆற்றில் குளிக்கவும் அனுமதி வழங்கியுள்ளது. இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்தால் மேலும் நீர்வரத்து 30,000க்கும் மேற்பட்ட தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 30,000க்கும் மேற்பட்ட தண்ணீர் வந்தால் மாவட்ட நிர்வாகம் ஆற்றில் குளிக்கவும் பரிசல் நீக்கவும் தடை விதிக்க வாய்ப்புள்ளது. இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 2 வாரங்களாகவே காய்ந்து போயிருந்த நிலையில் ஒகேனக்கல் பகுதியில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சின்னி அருவி, மீன் அருவி, தொங்குப்பாலம் பகுதியில் தொடர்ந்து ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை பார்க்க முடியும். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மாதையன்.